டிரைவர், எவ்வளோ ஆச்சு?
வாடகை 250ங்க.
ஆ.
நீங்கள் உட்கார்ந்த சீட்டு ரொம்ப அழுக்காக இருக்குதுங்க, அதை க்ளீன் பண்ணணுங்க. அதுக்கு ஒரு 200 ரூபா.
ஆ.
காலில் சேரோடு ஏறிருப்பீங்க போல், கீழே ஃபுல்லாக சேருங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு 200 ரூபா ஆகுங்க. ஆக வாடகை 250ங்க, மெயின்டெனன்ஸ் 550ங்க.
வாடகை வந்தால் வாடகை காசு மட்டும்தானே கேட்கணும். என்னமோ மெயின்டெனன்ஸ் சார்ஜெல்லாம் என்ன கேட்குறீங்க?
யார் இந்த வீடு உங்களுதா?
ஆமாம், நான் தான் வாடகை விட்டுருக்கேன்.
ஆ, ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சார், வீடு காலி பண்ணி ஒரு வாரம் ஆகுது.
சரி.
அந்த அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா.
மொத்தமாக சேர்த்தா ஒரு 75,000 செலவாகுது. நீங்கள் கொடுத்த அட்வான்ஸு 60,000 தான். மீதி காசை நான் என் பாக்கெட்டில் இருந்து தான் போடணும். அதனால் இந்த அட்வான்ஸ் எல்லாம் கேட்டு வராதீங்க. கிளம்புங்க கிளம்புங்க.
உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? உங்களுக்கு எப்படி ஒரு ரூபா முக்கியமோ அதே மாதிரி தான் குடியிருக்கவங்களுக்கும். அவங்களுக்கும் காசு ஒன்றும் சும்மா வந்துடல. அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படாதீங்க, அது மிகப்பெரிய பாவம்.